நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம 10ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் அரசியலமைப்பு பார்த்துட்ருக்குறோம். அதில் நடுவண் அரசு அப்படிங்கிற பாடத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த நடுவண் அரசில், அதாவது யூனியன் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய Box Question அந்த இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா Box Question நம்ம எல்லாத்திலும் தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். ஒரு எக்ஸாம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறப்போ நிறைய கேள்வி இருக்குன்னா அதில் கண்டிப்பாக 1-2 கேள்வியாச்சும் இந்த பாக்ஸ் கொஷின்லேருந்து கண்டிப்பாக வந்துடும். சரியா? ஸோ இதை வந்து நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். புதுடெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவன், ஓகேவா? இப்போ நியூ டெல்லி இருக்கு இல்லையா, அங்கே வந்து ராஷ்டிரபதி பவன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன ராஷ்டிரபதி பவன்னா, அதுதான் குடியரசுத் தலைவர் இருக்கக்கூடிய இல்லம். சரியா? குடியரசுத் தலைவரின் இல்லத்தை தான் ராஷ்டிரபதி பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது தமிழ்நாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ஆளுநர் தங்குவாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த ஆளுநர் தங்கக்கூடிய பிளேஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ராஜ் பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குடியரசுத் தலைவர்னா ராஷ்டிரபதி பவன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகை என்ன சொல்லுவாங்க, ராஜ்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ராஷ்டிரபதினா அந்த இருக்க குடியரசுத் தலைவர் ஹிந்தியில், அவங்களுடைய பவன், பவன்னா இல்லம், அவருடைய இல்லத்தை தான் அப்படி சொல்லுவாங்க. அவருடைய இல்லம் மற்றும் அலுவலகம் இரண்டுமே ஒரே கட்டிடத்தில், அவருடைய இருக்கக்கூடிய இல்லமும் ஆஃபீஸும் ஒரே இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்த போதிலும் அவருக்கு இருப்பிடத்துடன் கூடிய அலுவலகங்கள் மேலும் 2 இடங்களில் இருக்குது. என்னதான் டெல்லியில் இருந்தாலும் மேலும் 2 இடத்துல வந்து அவருக்கு இருப்பிடத்தின் கூடிய அலுவலகம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு அது பாருங்கள், அங்கே வருடத்திற்கு ஒரு முறை சென்று, இயர்லி ஒன்ஸ் தான் போகிறாரு, சென்று தன்னுடைய அலுவலக பணிகளை அவர் மேற்கொள்கிறார். அவைகள் எங்கெங்கே இருக்குது? சிம்லாவில் இருக்கக்கூடிய ரீட்ரீட் கட்டிடம். இது ஒரு ஓல்டு கொஷின், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? சிம்லா இருக்கு இல்லையா, சிம்லா இருக்கக்கூடிய ரீட்ரீட் அப்படின்னு ஒரு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங் தான் இவர் இருக்கக்கூடிய இடம், அங்கே ஒன்று இருக்குது. அடுத்து ரெண்டாவது எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ராஷ்டிரபதி நிலையம். இது வந்து பவன் கிடையாது, ராஷ்டிரபதி பவன் அப்படின்னு சொல்கிறப்போ அது டெல்லியில் இருக்கக்கூடியது. ராஷ்டிரபதி நிலையம் அப்படின்னா அது ஹைதராபாத். ஓகேங்களா? இப்போ மொத்தம் 3 இடம் இருக்குது இவருக்கு. இவைகளில் ஒன்று வடக்கிலும் மற்றொன்று தெற்கிலும் அமைந்துள்ளது. இது நாட்டின் ஒற்றுமையும் மக்களின் பல்வேறுபட்ட கலாச்சாரத்தின் ஒற்றுமையையும் பறைசாற்றுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ 3 இடத்துல இருக்குங்கிறத மட்டும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக 9 முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இதுவும் ஒரு ஓல்டு கொஷின் தான். இந்த 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக படித்தே ஆகணும். ஏன்னா வரிக்கு வரி படித்தா மட்டும்தான், ஏன்னா அவ்வளோ கேள்விகள் வந்து இதிலிருந்து கேட்குங்க. அதற்காக நான் சொல்கிறேன். பாருங்கள், இதுவும் ஒரு ஓல்டு கொஷின். கேரளா மட்டும் பஞ்சாப் இருக்காங்களே, அந்த 2 மாநிலத்தில் மட்டும் குடியரசுத் தலைவர் ஆட்சி இது பண்ணுவாங்க தெரியுமா? ஆர்டிக்கிள் 356 வந்து இது பண்ணுவாங்க. அதாவது குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து நடைமுறைப்படுத்துவாங்க. அங்கே வந்து ஆளுநர் தான் அங்கே வந்து ஆளுவாங்க. அப்போ வந்து சிஎம் அவங்களுக்கெல்லாம் பவர் போயிடும். சரியா?
அப்போ இந்த தேசிய அவசர நிலை, மாநில அவசர நிலை பிரகடனம் இப்போ இது பண்ணும்போது தேசிய அவசர நிலை பிரகடனம் எப்போ 352, மாநில அவசர நிலை பிரகடனம் எப்போ 356. ஸோ இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து நடைமுறைப்படுத்துவாங்க. அப்படி நடைமுறைப்படுத்துறதுல கேரளா மற்றும் பஞ்சாபில் 9 முறை அதிகபட்சமாக குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து நடைமுறைப்படுத்திருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவரின் பணிகளை செயலாற்றுவார். இப்போ பிரசிடெண்ட் இருக்காங்க, அடுத்து வைஸ் பிரசிடெண்ட் இருக்காங்க. இவங்களுடைய பதவி வந்து அட் அ டைமில் வந்து காலி ஆயிடுச்சு, யாருமே இல்லை, அந்த பதவியில் யாருமே இல்லை அப்படின்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, குடியரசுத் தலைவராக வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய பணிகள் எல்லாமே செய்வாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே நடந்திருக்குது. இதுவும் ஒரு ஓல்டு கொஷின் தான். 1969, சரியா, இந்த 69ஆம் ஆண்டு ஒரு நிகழ்வின் போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக வந்து நீதிபதி ஹிதயதுல்லா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா குடியரசுத் தலைவராக வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவரும் இல்லாத நேரத்தில், சரியா. இதுவும் ஒரு ஓல்டு கொஷின் தான். இந்த கேஸ்டிங் ஓட்டுன்னு சொல்லக்கூடியதும் ஓல்டு கொஷின் தான். மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில், இப்போ வந்து ஒரு மசோதா, சட்ட மசோதா, ஏதோ ஒரு ஆக்ட் வந்து ஒன்று கொண்டு வராங்கன்னு வச்சுங்க, மசோதா. அந்த பில் கொண்டு வரும்போது அந்த மாநிலங்களவையில் ரெண்டு சரிசமமாக இருக்குது, ஓகேவா. ஓட் போட்டது எல்லாமே சரிசமமாக இருக்குது. அப்போ யாரோ ஒரு ஓட் போட்டால் தான் யார் வின்னு அப்படிங்கிறது அது வந்து கொண்டு வரலாமா, அந்த சட்டத்தை கொண்டு வரலாமா, மசோதாவை ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கொண்டு வரும்போது அந்த முடிவு வாக்கை வந்து யார் போடலாம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவர். இப்போ வந்து மாநிலங்களவைன்னு சொல்லக்கூடிய ராஜ்யசபாவில் யார் சேர்மனாக இருப்பாங்க, தலைவர் யார்? துணை குடியரசுத் தலைவர் தான். அவருக்கு துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு வந்து சம்பளம் தர மாட்டாங்க. அவர் வகிக்கக்கூடிய அந்த சேர்மன் பதவி, மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய சேர்மன் பதவிக்கு தான் என்னது சேலரி உண்டு, சரியா. அப்படி இருக்கக்கூடியவர் தான் நம்ம துணை குடியரசுத் தலைவர். அப்போது ரெண்டுமே இப்போ ட்ரால நிற்கிது, ஓகேவா, ஓட்டு. அப்படிங்கிறப்போ இவர் வந்து என்ன பண்ணுவார், சட்டப்பிரிவு 100இன் படி ஆர்டிக்கிள் 100 என்ன சொல்லுது, துணை குடியரசுத் தலைவர் வாக்களிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுது. இது சட்ட மசோதாவின் ஒப்புதலுக்கு ஒரு வாக்கு மட்டுமே தேவை என்ற நிலையை குறிக்கிறது. அவருடைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க எவருக்கும் உரிமை இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, சரியா. ஆர்டிகல் 100 வந்து எதை பேசுதுன்னு பார்த்துங்க. இதுவும் ஒரு ஓல்டு கொஷின் தான். நம்ம பார்க்கக்கூடிய பாக்ஸ் எல்லாமே ஓல்டு கொஷின் தான். இதில் பாருங்கள், நிதி மசோதா. நிதி மசோதாவினை திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு அதிகாரம் இல்லை. இப்போ ஒரு மணி பில் ஒன்று கொண்டு வராங்கன்னு நினச்சிக்கோங்க. ஸோ மணி பில் வந்து இது சாதாரண மசோதாவா இல்லை நிதி மசோதா அப்படிங்கிறத வந்து யார் தீர்மானிப்பாங்க? சபாநாயகர் தான் தீர்மானிப்பாங்கன்னு அப்படிங்கிற ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். அதே போல் இதை வந்து நிதி மசோதாவை மட்டும் கொண்டு வராங்க அப்படின்னா லோக்சபா கொண்டு வருவாங்களா, அறிமுகப்படுத்துவாங்களா? அப்படி கொண்டு வராங்கன்னா அதை நிராகரிக்கிறதுக்கு உண்டான அதிகாரம் வந்து ராஜ்யசபா அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலங்களவைக்கு கிடையாது. ஓகேங்களா? மக்களவையில் மட்டுமே நிதி மசோதாவினை அறிமுகப்படுத்த முடியும். இம்மசோதா மாநிலங்களவையின் ஒப்புதலுடன் சட்டமாக மாறும். இப்போ மாநிலம் இருக்கு இல்லையா, அந்த மாநிலத்தோட ஒப்புதலோடைய சட்டமாக மாறும். அப்படிங்கிறப்போ மாநிலங்களவை 14 நாட்களுக்குள் ஒப்புதல் அளிக்கவில்லை எனில், மாநிலங்களவை இருக்கு இல்லையா, அது வந்து 14 நாட்களுக்குள் ஒப்புதல் அளிக்கணும். என்னதான் இவங்க வந்து அதிகாரம் இருந்தாலும் மணிப்பில் கொண்டு வந்துட்டாங்கன்னா இவங்க கண்டிப்பாக என்ன பண்ணணும், 14 நாட்களுக்குள்ள இது பண்ணணும். அப்படி ராஜ்யசபா சைன் போடலைன்னா மறுபடியும் இவங்க எடுத்து இவங்களே சட்டமாக்கிக்குவாங்க. ஓகேவா? மக்களவையே மறுபடியும் அதை திரும்ப பெற்று அதை தான் அதில் சொல்லுவாங்க. மாநிலங்களவையின் சட்டத்திற்கான முன்மொழிவினை மக்களவையில் கருத்தில் கொள்ள வேண்டியதில்லை. எந்த முன்மொழிவையும் மக்களவை நிராகரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதிகமான பவர் யாருக்கு இருக்குது அப்படின்னா மக்களவைக்கு தான் இருக்குதுன்னு இதில் இருந்து சொல்கிறாங்க. தமிழகத்தில் இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் மாநிலங்களவைக்கு எத்தனை பேர் அப்படின்னா 18 பேர் தான் தமிழ்நாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதே போல் மக்களவையில் வந்து 39 பேர். நம்ம இந்த 39 பேர் தேர்ந்தெடுக்கக்கூடியது யார்? நம்ம தான். சரியா? 39 + 1 பாண்டிச்சேரி 1 சேர்த்து. அப்புறம் பாருங்கள், இருக்கிறதுலே அதிகமாக எந்த ஸ்டேட்டில் இருப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன், 80 மக்களவை உறுப்பினர்கள் கொண்டது வந்து உத்தரப்பிரதேசம் அப்படின்னு பார்த்துருந்தோம். இருக்கிறதுல அங்கே அதிகமான டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறதுனால அங்கே தான் அதிகமான தொகுதியும் இருக்குது. அடுத்து பாருங்கள், கூட்டத்தொடர் எப்பப்பெல்லாம் நடக்கும் அப்படின்னா நாடாளுமன்ற கூட்டத்தொடர், நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் வந்து எப்போ ஃபஸ்ட்டு எப்பயுமே நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் தான் வைப்பாங்க. அது எந்தெந்த மந்த் அப்படின்னா பிப்ரவரி முதல் மே வரை. சரியா? பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 4. ஓகேவா? 4 மாதம் வந்து நடக்கும். அடுத்து பாருங்கள், 3 மாதம் நடக்கும். அப்படியே குறைச்சிட்டே வாங்க, 4 3 2 இப்படி ஆக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிப்ரவரி டு மேவா. அடுத்து பாருங்கள், மழைக்கால பருவ கூட்டத்தொடர் வந்து எப்போ பார்த்தீங்க அப்படின்னா மழைக்காலம், மழை எப்போ பெய்யும்? வடகிழக்கு மழை, சரி தென்மேற்கு மழை எப்போ பெய்யும்? அந்த ஜூன்லேருந்து செப்டம்பர் வரை பெய்யுமா? அப்போ அதை வந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 3 மாதம் வந்துருச்சா? மொதல் 4 மாதம், அடுத்து 3 மாதம். அடுத்து பாருங்கள், குளிர்கால கூட்டத்தொடர். குளிர்கால கூட்டத்தொடர் எப்போ சொல்கிறாங்க? நவம்பர், டிசம்பர். குளிர்காலம் எப்போ ஆரம்பிக்கும்? நவம்பர் டிசம்பரில் ஆரம்பிச்சிருமா? ஜனவரி வரைக்கும் இருக்கும். ஓகேவா? ஸோ நவம்பர் டிசம்பரில் தான் குளிர்கால கூட்டத்தொடர். அதாவது இப்போ நீங்கள் ரீசெண்டாக நியூஸ்லலாம் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, நிறைய இஷ்யூஸ் எல்லாமே போயிட்டுருக்குது. நேற்று அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்தார். அது மிகப்பெரிய ஒரு விவாதத்துக்கு உட்பட்டது. சரியா? அப்போது இந்த மாதிரி எல்லாம் கூட்டத்தொடர் இப்போ நடந்துட்டு இருக்குது. ஜாயின்ட் சிட்டிங்லாம் போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த கூட்டத்தொடரில் விவாதிச்சுட்டு இருக்கிறாங்க. அதை வந்து மசோதாவை அறிமுகப்படுத்திட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு நிறைய எதிர்க்கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நியூஸ் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும், அப்படின்னா தான் எக்ஸாம்பிள் கிளியர் பண்ண முடியும். இதைத்தான் என்ன சொல்கிறாங்க? குளிர்கால கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பிப்ரவரி வந்துருச்சுன்னா நிதிநிலை அறிக்கை வந்து இது பண்ணுவாங்க. ஓகேவா?
புதுடெல்லியில் அமைந்துள்ள இந்திய உச்சநீதிமன்றம் கிட்டத்தட்ட எத்தனை 1950 28ஆம் தேதி ஜனவரி 28, அதாவது குடியரசு தினம் முடிஞ்சு 2 நாள் கழிச்சு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த உச்சநீதிமன்றத்தை அங்கே இது பண்ணியிருக்காங்க, ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது 1935ஆம் ஆண்டு இந்திய அரசின் சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தை. அப்போ எப்போ தொடங்கினாங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1950 ஜனவரி 28. தற்போது உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி மொத்த எண்ணிக்கை அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள்.